Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜென்மாஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி என்ன வேணா சொல்லுங்க, கிருஷ்ணன் பிறந்த நாள். கிருஷ்ணனுக்கு வந்து அவனோட ஏழை பங்காளன் குசேலன், அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது, எதுவும் இல்லைன்ன போது ஒரு பிடி அவல் கொடுத்ததா சொல்லுவாங்க. ஸோ கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச அவல், அந்த அவலை வச்சு ஒரு பாயசம். இந்த பாயசம் வந்து நம்ம அக்கார வடிசல் டைப்ல. வாங்க, அவலை வச்சு கிருஷ்ணனுக்கு பிடிச்ச ஒரு பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்த பொருள் எல்லாம் சேர்க்கும்போது இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்வேன். ஸோ நான் ஒரு கப்பு அவல், தட்டு அவல் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு, ஒரு கப்புன்ற போது இரநூத்தம்பது கிராம். இதுதான் என்னோட மெஷர்மெண்ட். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வைக்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வச்சுங்களேன், ரெண்டு டீஸ்பூன் நெய். இந்த ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஸ்லைட்டாக சுடட்டும். இந்த நெய்யில் நான் முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். ஸ்லைட்டாக அந்த பருப்பு வறுத்துருங்க. இப்போ நம்மளோட முந்திரி பருப்பு கலர் மாறுது. இந்த ஸ்டேஜில் திராட்சை. இப்போ நம்மளோட முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா வறுபட்டு எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இப்போ இந்த நெய் இருக்குல்ல, இந்த நெய்யில் இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய். நம்மளோட பாசிப்பருப்பு இருக்குல்ல, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, அதை முதல்ல சேரு. சேர்த்துட்டு ஃப்ளேம் நான் லோலேயே வச்சுட்டு இருக்கேன். லோ ஃப்ளேமில் நல்லா வருங்க. டூ டு த்ரீ மினிட்ஸு நல்லா இது நெய்யில் வறுபடட்டும். பாசிப்பருப்பு நல்லா வாசனை வர வரைக்கும் வருங்க. நம்ம பாசிப்பருப்பையும் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நான் செவக்க வறுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கையில் இந்த அவல் இருக்குல்ல, அவலை வந்து சேர்த்துருங்க. அவலையும் சேர்த்துட்டு அவலை நல்லா இந்த நெய்யில் ரோஸ்ட் பண்ணிடு. நல்லாவே கிறிஸ்பாக ரோஸ்ட் பண்ணுங்க.
இப்போ அவலை நல்லா நம்ம வறுத்துட்டோம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த அவலை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. நான் அவல் வதக்கினேன், வறுத்த அதே பா கடாய் வைக்கிறேன். வச்சுட்டு அந்த எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்தனோ அதே ரெண்டு கப்பு வெல்லம். நான் எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் பிடிக்கும், அதனால் ஒன் ரெண்டு சேர்க்குறேன். வேண்டாம்னு நினைக்கிறேங்க ஒன்றரை சேர்த்துக்கலாம், இல்லை இன்னும் கம்மியாக இருக்கணும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு தண்ணி. இப்போ இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். நான் எந்த மாதிரி ப்ரொசீஜரில் என்ன மாதிரி அடுத்தடுத்து செய்கிறேன் அதே மாதிரி செய்யுங்க. ஏன்னா இந்த வெல்லம் வந்து நல்லா உருகிடணும். உருகி கரைஞ்சதுக்கப்புறம் பாகு பதெல்லாம் வேண்டாம், நல்லா கரைஞ்சா போதும். இந்த வெல்லம் வந்து கம்ப்ளீட்டாக ஆறிடணும். வெள்ளைப்பாகு வந்து கம்ப்ளீட்டாக, வெள்ளை கரைச்சல் வந்து கம்ப்ளீட்டாக ஆறிடணும். எக்காரத்தை கொண்டு சூடாக இருக்கக்கூடாது. ஸோ நம்ம பால் காய்ச்சி அவல் சேர்த்து ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வெல்லம் சேர்க்கணும். அதனால முதல்ல இந்த வெல்லத்தை கரைச்சின்னு இருக்கு. ஸோ that இந்த பால் காய்ச்சி வர வரைக்கும் இது ஆறிடும். நான் ஃப்ளேமை ஹை பண்ணி வச்சிருக்கேன். வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்சி ஒரு பொங்கு வரட்டும். நான் சைமல்டேனியஸாக இங்கே ஒரு பாத்திரம், இந்த பாத்திரத்தில் நல்லா ஃபுல் ஃப்ளா ஃபேட் இருக்கக்கூடிய மில்க், இதில் வந்து மூணு கப் எடுத்துட்டுருக்கேன். மூணு கப்பு ஃபுல் பால், பச்சை பால், ஒன்றும் காய்ச்சலை, ஒரு கப்பு தண்ணி. நீங்கள் வேணும்னா நாலு கப்பு பாலாகவே எடுத்துக்கலாம். நான் மூணு வந்து பாலும் ஒன்று தண்ணி இந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த பால் நல்லா காய்ச்சிடுவோம். பால் நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்மளோட வெல்லம் நல்லா கரைஞ்சிருத்து. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். அது நம்மளோட பால் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேன். ஆப்ஷன், விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கங்க, வேண்டான்றவங்க அவாய்ட் பண்ணுறேன். நம்ம இந்த வறுத்து வச்சிருக்கிற அவல் இருக்குல்ல, அவலும் பாசிப்பருப்பும் அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இதில் கொதிக்க விடணும். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் இதை லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா cook பண்ணுங்க.
நடு நடுவில் ஒரு வாட்டி கலரி விடுங்க. அவல் சேர்த்ததுக்கப்புறம் அடியில் உட்காந்துரும். நடு நடுவில் ஒரு வாட்டி கலரி விடும். அந்த குங்குமப்பூ போட்டோன்னே பார்த்தீங்களா, அந்த பாலோட கலர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுது. அதே மாதிரி அந்த குங்கும பூக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்க, ஃப்ளேமை கொஞ்சம் லோ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கரண்டி எப்படியே இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்லைட்டாக மூடி போட்டு cook பண்ணுங்க. ஃபுல்லாக மூடாதீங்க. இந்த ஆவி போட்டு கொஞ்சம் இடம் வச்சு மூடி போட்டு cook பண்ணுங்க. பார்த்தீங்களா, நம்மளோட பால் நல்லா சுண்டி நம்மளோட அவலும் பாசிப்பருப்பும் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வெந்தெடுத்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக உப்பு, ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. என் கையில் பச்சை கற்பூரம் இருக்குது. பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி பச்சை கற்பூரத்தை சேர்த்துறேன். இது ஆப்ஷன், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கங்க, வேண்டாங்கிறவங்க அவாய்ட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இப்போ இது மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்மளோட வெள்ளைப்பாகு நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. இதை வடிகட்டி வெள்ளைப்பாகு சேர்த்துருங்க. இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக இதை ஆறி தான் சேர்க்கணும். இல்லைன்னா பால் உடஞ்சி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆர் தேர். பார்த்தீங்களா, நம்மளோட அவல் பாயாசம் இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். ஆறுனக்கப்புறமும் நல்லாயிருக்கும். நம்ம அவலை வச்சு செஞ்ச ஒரு பாயாசம் பார்த்தீங்களா, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வறுத்த முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்துருக்கோம். ஸோ கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்ச ஒரு அவல் பாயாசம் அட்டகாசமாக தயாராகிடுச்சு. ஸ்லைட்டாக மேலே கொஞ்சம் நெய் போட்டுருங்க. போட்டுட்டு நம்மளோட முந்திரி பருப்பு திராட்சை அப்படியே கார்னிஷ் பண்ணுங்க. நம்மளோட கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடிச்ச அவலை வச்சு ஒரு அவல் பாயாசம், ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. இது நீங்கள் வந்து எந்த அக்கேஷனாலும் நம்ம செய்யலாம். இல்லை வீட்டில் ஏதாவது லைட்டாக டிஃபன்ஸ் இது லைட்டாக ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கூட அந்த நேரத்தில் நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ ஒரு அருமையான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.